ஹலோ கைஸ், இனி நம்ம வந்து Minecraft-ல எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Beacon எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது ஒன்றும் அவ்வளோ பெரிய வேலை இல்லை. இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு போர்ட்டல் யூஸ் பண்ணி நெதர் ஃபோர்ட்னஸ்க்கு போகணும். நான் போர்ட்டல் வந்து ரொனால்டு போர்ட்டல் தான் கட்டணும்னு இல்லை. நான் வந்து பார்த்தப்போ ரொனால்டு போர்ட்டல் பக்கத்துலேயே இருந்துச்சு. வேர்ல்டு கிரியேட் பண்ணப்போ சோம்பேறித்தனமாக இருக்கேன்னு மிச்ச பாதி இதுலேயே கட்டிட்டேன். இருங்க, போர்ட்டல் உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம வந்து நெதர் ஃபோர்ட்னஸ் வந்து கண்டுபிடிக்கணும். அதில் வந்து வெதர் ஸ்கெலிட்டன்னு ஒருத்தன் இருப்பான், காட்டுறேன் இருங்க. ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிக்கணும், அதை போய் தேடலாம். அது வந்து கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு, நான் கொஞ்சம் வீடியோ ஃபாஸ்ட்டாக ஆக்கிட்டேன். இருங்க, கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடலாம் இடத்துக்கு. அது உள்ளே போகிறதுக்குள்ளே நான் நொந்து நூலாகிட்டேன். நிறைய நான் வந்து டேரெக்டான வழியில் போகல, பிளாக்ஸை உடச்சிக்கிட்டு தான் போனேன். டயர்டாகி ஒரு செகண்ட் நின்றுட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ அவ்வளோ நேரம் நான் உடச்சிக்கிட்டே போனேன். ஒரு நானூறு மீட்ரு நடக்க விட்டானுங்க. கடைசியாக வந்துருச்சா. இது இருக்கான் பார்த்தீங்களா, இவனை அடிக்கிற மாதிரிங்க. இவன் தான் வந்து வெதர் ஸ்கெலிட்டன். சாதா ஸ்கெலிட்டனை விட கருப்பு கலரில் இருப்பான். இவனை கொன்னாதான் நமக்கு வந்து விதர் ஸ்கெலிட்டனோட ஸ்கல்லு கிடைக்கும். ஐ மீன் இவனோட மண்டையோடு தனியாக கிடைக்கும். அதுவும் எப்பயாச்சும் ரேராக கிடைக்கும். நீங்கள் ஒரு டைமண்ட் ஸ்வாடில் லூட்டிங் டூ என்ஜாய்மெண்ட் வந்து வச்சுட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அவனை அடிங்க, கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அது மாதிரி மூணு தலையை கொண்டு வந்துட்டு அப்புறம் சோல் சாண்டு, அது நெதர் இருக்க இடத்துல ஒரு ரெட் கலர் சாண்ட் இருந்துச்சுல, அது மாதிரி வேறு ஒரு இடத்துல இந்த சோல் சாண்ட் கிடைக்கும். இதை எடுத்துகிட்டு வரணும். இது எப்படி எடுக்கிறதுன்னு நான் போயிட்டு என் யூடியூப் சேனல் உள்ளே பாருங்கள், எப்படி எடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம அந்த கலெக்ட் பண்ண மூணு ஸ்கல்லையும் இந்த மாதிரி ஒன்றா ரெண்டு மூணு இந்த மாதிரி வச்சோன்னா வெதர் வந்து ஸ்பான் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு ரெண்டு அயன் கோலமை ஸ்பான் பண்ணி விட்டு நீங்கள் போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கோங்க சர்வைவல் மோடில் இருந்தால். ஏன்னா இப்போ அவன் முழுசாக ஸ்பான் ஆனே வெடிப்பான் பாருங்களேன். இந்த பாருங்க, சுற்றிட்டு இந்த மாதிரி தான் வெடிப்பான். நம்ம அதுலேயே செத்து போனாலும் போயிடுவோம், அப்புறம் வந்தது வேஸ்ட்டாக போயிடும். இவனை கொல்றதுக்குள்ளேயும் எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஃபோன் ஹேங் ஆகி செத்துருக்கும் போல். நான் ஏதோ கொஞ்சம் ஸ்பீடாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஆனால் நீங்கள் நிறைய அயன் கோலம் ஸ்பான் பண்ணால் தான் இவனை கொல்ல முடியும். நான் ஏதோ க்ரியேட்டிவ் மோடில் இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு ஸ்பான் பண்ணி விட்டேன். நான் மேக்ஸிமம் ஒரு ஆறு அயன் கோலம் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அந்த ஆறு அயன் கோலம் யூஸ் பண்ணுறதுக்கே நிறைய அயன் தேவைப்படும். அயன் ஃபார்ம் இருந்தால் கட்டிக்கோங்க தயவு செஞ்சு. இவனை கொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அயன் ஃபார்ம் இருந்தால் தான் முடியும். இவன் அடித்து சாவடித்துக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ டைமண்ட் கிடச்சிச்சு பாருங்கள். கண்டிப்பாக பூமிக்கு அடியில் வச்சு தோண்டணும் இவனை. விட்டால் மேலே பறந்துடுவான். பறந்ததுக்கப்புறம் நம்மளால் எப்படி பறந்து அடிக்க முடியும் சர்வைவலில். இவனை கொன்னதுக்கப்புறம் ஒரு வேளை நெதர் ஸ்டார் கிடச்சிச்சா, நெதர் ஸ்டார் மட்டும் இல்லை நிறைய டைமண்டும் கிடச்சிச்சு. சரி, இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மேலே போயிடுவோம். இருங்க ஒரு நிமிஷம். இப்போ இதை வச்சு எப்படி செய்யணுன்றதை காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து கிளாஸை வந்து இந்த மாதிரி அஞ்சு கிளாஸ் வச்சிடணும். நடுவில் வந்து நெதர் ஸ்டார், கீழே வந்து மூணு ஆப்சிடியன், அவ்வளோதான். Beacon ரெடி ஆயிரும். இதை எடுத்து சும்மாலாம் அப்படியே போட்டு வைக்க முடியாது. இப்போ பாருங்கள், சும்மா போட்டாலாம் ஒன்றும் ஆகாது. அதை வந்து நம்ம வந்து பில்டு பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். எந்த பிளாக் வேணால் ஃபஸ்ட்டு நான் டைமண்ட் பிளாக் எடுத்துக்கிறேன். ஒன், அப்புறம் வந்து டூ, மேலே இல்லை சைடில் பாருங்கள், two three four five six seven eight nine. இப்போ வந்து இந்த மாதிரி கிடைக்கிறது ஃபஸ்ட்டில் இருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு பிளாக் ஒன். நெக்ஸ்ட் நம்ம போட போகிறது வந்து two three four five six seven eight nine அந்த மாதிரி வச்சுட்டு இப்போது மிச்சம் இருக்க சைட்ஸை வந்து நம்ம ஃபில் பண்ணணும். முதல்ல இருங்க, இதை ஃபில் பண்ணிடலாம். கரெக்டாக எண்ணிக்கிறேன் நான் பாருங்கள். ஆறு ஆறு பிளாக் இருக்கா, செவன் எயிட் எயிட் நைன், அவ்வளோதான். இப்போ வந்து இதை நான் ஃபில் பண்ணுறேன். ஃபில் பண்ணதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணுறோன்னா பிரமிட் மாதிரி செய்ய போகிறோம். பிரமிட் வந்து இப்போ என்ன செய்யணும், இதுக்கு முன்னாடி இருக்க பிளாக்கை ஒன்று வச்சுட்டு இப்போ வந்து கேப்பில் ஃபில் பண்ணிடணும். இந்த மாதிரி லேயர் லேயராக வந்து செய்ய போகிறோம். ஓகே, செகண்ட் லேயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ தேர்ட் லேயர், அடுத்த லேயரும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கடைசியாக இதை செஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்க்க பிரமிட் மாதிரி இருக்கும். இதுக்கு நடுவில் வந்து இந்த Beacon வச்சிங்கன்னா லைட் எரியுதா, அவ்வளோதான், Beacon வந்து தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்குவோம், கலர் கலரான கிளாஸ் ஒரு மூணு கிளாஸ் எடுத்துப்போம். இப்போ நீங்கள் வந்து அது ஒயிட் கலர் லைட் எரியுதுல்ல, இப்போ அந்த கிளாஸ் அது மேலே நீங்கள் வச்சிங்கன்னா, இருங்க அப்படியே வைக்க முடியாதா, க்ரௌச் பண்ணி தான் வைக்க முடியும் போல். ம் இப்போ பாருங்கள், க்ரௌச் பண்ணி வச்சதுக்கப்புறம் பாருங்களேன் கலர் மாறும் பாருங்களேன், எல்லோ கலர். இது மாதிரி பிடிச்ச கலரை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். உங்கள் பேஸோட சென்டரில் வந்து இதை வச்சிங்கன்னா பிரமாதமாக இருக்கும் பார்க்க. நமக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் கிளாஸை வந்து வச்சோன்னா நமக்கு ரெடி ஆகிடும். சரி, இப்போ இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்துடலாம். அதை கிளிக் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி காட்டுதா. இப்போ வந்து நம்ம அதுக்கு கீழே காட்டுது பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒரு பொருளை வந்து அந்த பாக்ஸில் வச்சுட்டு இப்போ உங்களுக்கு வந்து எந்த பவர் வேணுமோ அதை கிளிக் பண்ணணும். அது பொருளுக்கு ஏற்ற மாதிரி அந்த பவர்ஸ் வந்து கிடைக்கும். நான் அயனை வச்சுட்டு ஸ்பீட் ரன் கொடுத்துட்டேன். இது வந்து இன்ஃபினிட்டியாக போயிட்டே இருக்கும். இப்போ செவன்லேருந்து டென்னுக்கு மாறிச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி போயிட்டே இருக்கும். நம்ம வந்து எவ்வளோ நேரம் வேணால் அந்த பவர்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் யூஸ் பண்ண முடியும். இந்த ஹார்ட் ஆஃப் the ocean இருக்குல்ல, அது மாதிரி பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக ஓடுறான்னு பாருங்கள். இப்போ எனக்கு அங்கர் பார் கம்மியானாலும் நான் ஓடுவேன். இது மாதிரி நிறைய பவர்ஸ் வந்து அந்த பீக்கனில் இருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் ஹார்ட் ஆஃப் the ocean எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாய்.